அதிமுக தேர்தல்களில் வெல்ல வேண்டும், மீண்டும் ஆளுகிற கட்சியாக வரணும்.
யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டு இருக்காங்களோ அவங்கள எல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணணும். பொதுமக்களுடைய அந்த கோரிக்கைகளை வந்து ஏற்கிறத விட அவங்கள போய் சந்திக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு யாருமே இல்லைங்கிறதுனாலதான் இப்ப வந்து ஒவ்வொன்னு அவங்க இது பண்றாங்க.
அதிமுக கட்சியை விட்டுட்டு ஏதோ தனி அணி ஆரம்பிக்கிறோம்.
ஓபிஎஸ் இபிஎஸ்க்காக உருவாக்குன கட்சி எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம உருவாக்குறோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா நம்ம ஒர்க் நடந்துட்டே இருக்கு.
நமக்கு பணம் எல்லாம் கோடிகள்லாம் வேண்டாம்.
எல்லாருமே எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போவாங்க, யாருமே எதிரியா பார்க்க மாட்டாங்க.
இப்ப நம்ம கட்சியில வந்து கிளை செயலாளர் வந்து ஓட்டுக்கு என்னைக்கு கூப்பிடுறாங்களோ அன்னைக்கு மட்டும்தான் வந்து மதிக்கிறாங்க ஒழிய மத்த
எட்டாவது தோல்வியை வெற்றிகரமாக அவர் சந்தித்திருக்கிறார்.
சார், இப்ப இடைத்தேர்தலில் வந்து டெபாசிட் வாங்கினாங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவங்க செஞ்ச வேலை ஏடிஎம்கேவை அழிச்சதுதான் பாதி. கட்சி தலைவரை பயந்த பாக்குற பயந்துற அளவுக்கு தான் ஏடிஎம்கே இருக்கு.
தலைமையெல்லாம் தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க தம்பி.
எதிரி வந்து வெல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு வலிமை இருக்குது.
கடைசியில என்ன விளைவுகள் ஏற்பட்டுன்னு தெரியல.
எடப்பாடி வந்து உங்களை ஆதரிச்சுருந்தா நீங்க நேரம் வெற்றி போட்டிருப்போம் சார் நேரம்.
அதிமுக தலைமையை கைப்பற்றி அதன் மூலம் தங்கள் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வது.
எடப்பாடி வந்து துரோகி சார். நீங்க தான் சார் உங்க உங்க தலைமை இருந்தா
எடப்பாடியார் தான் தோத்தாரே தவிர நம்ம சின்னமானது தோக்கவில்லை.
ஆ. இதுல தமிழ்நாடு முழுக்க எல்லா பகுதிகளுக்கும் நம்ம சென்றடையணும்.
ரெட்டலை சின்னம் மட்டும் இல்லை அப்படின்னா டெபாசிட் போயிடும். ஒன்றிய செயலாளர் அளவுல கூட அதுக்கும் கீழே தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு.
தொண்டர்களோட மனநிலையே தெரியக்கூடாதுன்றாப்புல
எல்லோருக்கும் அந்த முன்னெடுப்புங்கிறது நம்ம களத்தை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
யாரையும் கூட சேர்த்துக்க மாட்டேன், நான் தான் ராஜா.
தொண்டர்கள் மத்தியில மிகவும் ரொம்ப வருத்தமா இருக்குது சார்.
எடப்பாடி தோக்கலாம், ரெட்டல தானே தோச்சிருக்கு இப்போதைக்கு நம்மளுக்கு.
எம்ஜிஆர் வழியில இந்த கட்சியும் ஆட்சியும் நடக்கணும்.
நம்ம ரெட்டால ஓட்டெல்லாம் எங்க போச்சு?
தமிழ்நாட்டு இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி இதை எப்படி மீட்டெடுக்க போறாங்க ரெண்டு பேரும்?
எம்ஜிஆரை போல இந்த இயக்கத்தை நம்ம வழிநடத்துவோம்.